வணக்கம் மக்களே. பொதுவாக வேலை தேடணும் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக இணையதளத்தில் இன்டர்நெட்டில் வேலை தேடணும் அப்படின்னா 2000ங்கள் 98 2005 காலங்களில் ஒரு மிக முக்கியமான வலைதளமாக இருந்தது பார்த்தீங்கன்னா naukri.com, monster.com, shine.com போன்ற பல்வேறு இணையதளங்களில் நம்ம வந்து வேலை தேடிட்டு இருந்தோம். தற்போது வந்து பார்த்திங்கன்னா LinkedIn, அதாவது கார்ப்பரேட்டில் வேலை தேடுவர்கள், மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை தேடுறவங்க, மிகப்பெரிய உற்பத்தி துறை சார்ந்த இதில் வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த LinkedInல தான் வந்து மிகப்பெரிய அளவில் வேலை தேடுறாங்க. ஏன்னா இதில் தான் அந்த கம்பெனிகளே வந்து அவங்களுடைய வேலை வாய்ப்புகளை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனங்கள், ஹுண்டாய், மாருதி போன்ற நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் அவங்களுக்கு தகுந்த வேலையாட்களை தேர்வு செய்வதற்காக டைரெக்டாகவே அவங்க வந்து அந்த ஜாபை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த LinkedIn வந்து ஒரு மிக முக்கியமான வேலைவாய்ப்பு தேடுதலுக்கான ஒரு சர்ச் இன்ஜினாக இருந்தது, ஒரு முக்கியமான வெப்சைட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. இந்த LinkedIn பார்த்தீங்கன்னா இது வந்து மைக்ரோசாஃப்டுடைய ஒரு வெப்சைட். அவங்க தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்களுடைய எம்ப்ளாயி தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு தேடக்கூடிய இந்த LinkedIn நிறுவனத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் பணியாளர்கள் வந்து அவங்க பணி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடுவோர்கள் மத்தியிலும், LinkedInல போய் வேலை தேடக்கூடிய கார்ப்பரேட் எம்ப்ளாயிஸ் மத்தியிலும், இளைஞர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. அதாவது நம்ம போய் தேடக்கூடிய அங்கே வேலை இல்லை, அவங்களுக்கே வேலை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ வேலை வாய்ப்புகளே வரலை. ஒரு கம்பெனி வேலை வாய்ப்புகள் வருது அப்படின்னா தானே அதை போஸ்ட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக வர்றவங்களுக்கு இவங்களுக்கு வந்து லாபம், கமிஷன் கிடைக்கும். அதன் அடிப்படையில் வந்து நிர்வாகம் இயங்கும், விளம்பரங்கள் கிடைக்கும். இதுதான் வந்து அந்த LinkedIn இணையதளம் செயல்படுவதற்கான அடிப்படை கட்டமைப்பு. ஸோ அந்த நிறுவனத்திலிருந்தே கிட்டத்தட்ட 687 பேரை மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, பணி நீக்கம் செய்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த நிறுவனத்துக்கு தேவையான அளவு வேலைவாய்ப்புகள் வந்து வரலை அப்படின்னு தானே அர்த்தம், போஸ்ட் பண்ணப்படலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன் இந்த மாதிரியான பணி நீக்கங்கள் LinkedInல நடைபெற்றது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். LinkedIn corporate உலகத்தில் ஒரு பெயர் பெற்ற ஒரு இணையதளம் அப்படின்னு சொல்லலாம். மொபைல் ஆப் வடிவத்திலும் இருக்குது, டெஸ்க்டாப்லையுமே நீங்கள் போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த ஐடி துறை, கார்ப்பரேட் துறை, மிகப்பெரிய உற்பத்தி நிறுவனங்கள், கார் உற்பத்தி நிறுவனங்கள், டூ வீலர் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பு தரக்கூடிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே தங்களுடைய கம்பெனியை பற்றிய டீட்டெயில்களையும், எவ்வளோ வேலைவாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவை, அந்த ஜாப்ஸ் பற்றிய போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த LinkedInல தான் மிகப்பெரிய நிறுவனங்கள் போஸ்ட் பண்ணுறாங்க. முந்திலாம் வந்து நாக்ரி, மான்ஸ்டர் அப்படிங்கிற சைட்டில் நம்ம போய் பார்ப்போம், வேலை வாய்ப்புகளை தேடுவோம். தற்போது மிகப்பெரிய அளவில் வந்து இந்த LinkedInல வந்து வேலை தேடுவதுங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த LinkedInல மெயின்டைன் பண்ணுற மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 687 பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ஸோ 687 பேருங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிகமான நம்பர் அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய, LinkedInல வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மிகப்பெரிய அளவில் வேலையில்லா திண்டாட்டம். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லணும்னா 40 வயசுக்கு மேலே வேலை பார்க்குறவங்க யாருமே தயவுசெய்து உங்கள் வேலையை விட்டுறாதீங்க. ஏன்னா 40 வயசுக்கு மேலாம் கண்டிப்பாக வேலையே கிடைக்காது. அந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிகப்பெரிய அளவில் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இண்டஸ்ட்ரியை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நோக்கி போய் ஒரு உருமாற்றம் நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு நிறுவனங்களும் அவங்கள இந்த ஏஐ மூலமாக நிறுவனத்தில் நடக்கக்கூடிய வேலைகளை மாற்றி அமைக்கின்றன, டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. இதனால் சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து இனிமேல் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் ஜோஹோ நிறுவனத்துடைய தலைவர் ஸ்ரீதர் வேம்பு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதை பற்றியுமே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் எல்லா நிறுவனங்களையும் நடக்கும்போது LinkedIn மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? ஸோ LinkedInனுமே வந்து மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அவங்க கிட்டத்தட்ட 687 பேரை எம்ப்ளாயிஸ் வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஒரு சாதாரண ஒரு வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் என்ன பார்ப்பாங்க, நம்ம போய் வேலை தேடக்கூடிய அந்த இணையதளத்திலே 687 பேரை தூக்கியிருக்காங்கன்னா அப்போ நமக்கு எப்படா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா வராதா? ஏன்னா அந்த நிறுவனங்கள் அந்த LinkedIn எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனங்கள்கிட்ட இருந்து அந்த போஸ்டிங்ஸ் வருது இல்லையா, அதை பார்க்கும்போது அதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்கள், அதன் மூலமாக அந்த நிறுவனத்துக்கும் அவங்களுக்கு இடையில் இருக்கிற இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக அவங்களுக்கு வந்து வருமானம் ஈட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியுங்கிற அடிப்படையில், வருமானம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் கிட்டத்தட்ட 687 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்னு பாருங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செய்திகள்லாம் அங்கே இருக்க யூடியூபர்ஸ் போடுற விஷயங்கள்லாம் பார்த்தா நமக்கு வந்து என்னடா நாடு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிகப்பெரிய அளவில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. வேலை கிடைப்பது குதிரை கும்பா இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு நிறுவனங்கள்லாம் சரிவை கண்டு கொண்டிருக்கு. ஓலா நிறுவனத்துடைய ஷேர் பிரைஸ் இன்னைக்கு 50 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஓலாவுடைய ஷேர் பிரைஸ் 50 ரூபாய்க்கு வந்துச்சு. ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி அந்த நிறுவனத்துக்கு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக பங்கு சந்தையில் சரிவை கண்டு கொண்டு இருக்கோம். மிகப்பெரிய அளவில் தங்கத்துடைய விலை வந்து உயர்ந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்களை வந்து பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்துது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஜப்பானுடைய பொருளாதாரத்தை மிஞ்சிட்டோம், 4வது பொருளாதார நாடாக நம்ம வந்து வந்துட்டோம் பொருளாதார அளவில் GDP லெவலில் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பெர் கேபிட்டா இன்கம், ஒரு தனி மனிதனுடைய வருமானம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம உலக அளவில் 138வது இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னு தரவுகள் சொல்லுது. பெர் கேபிட்டா இன்கம் வந்து 138வது இடத்துல தான் இந்தியா இருக்குது. நம்முடைய வருமானமும் ஜப்பான் நாட்டு குடிமகனுடைய வருமானத்தையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட 5 மடங்கு அதிகமாக இருக்குது ஜப்பான் நாட்டு குடிமகனுடைய வருமானம். ஸோ அப்போது நம்ம எப்படி இந்த 4வது இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்துடுது. ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம அரசு வந்து சொல்கிறது நம்ம 4வது இடத்தை அடைந்து விட்டோம் அப்படிங்க. ஸோ முன்னுக்கு பின் முரணாக தகவல்கள் இருக்குது. ஸோ பொருளாதார வல்லுநர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்படி LinkedInல மிகப்பெரிய அளவில் வேலை இழப்புகள் நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே 6000 பேரை வீட்டுக்கு அனுப்பிய மைக்ரோசாஃப்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்போது 100 பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் வேலை இழப்புகள் நடந்து கொண்டிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, அந்த 40 வயதுக்கு மேற்கொண்டு இருக்கவங்க, தயவு செய்து உங்கள் வேலையில் ஒட்டி கொண்டு இருங்கள். என்ன சொன்னாலும் பல்ல கடிச்சிட்டு வண்டியை ஓட்டுங்க. தயவு செய்து இன்னொரு ஆஃபர் இல்லாமல் உங்கள் வேலையை விடாதீங்க. மிகப்பெரிய சிக்கலை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த வீடியோ நம்ம எதுக்கு போடுறோம்னா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, வேலை வாய்ப்பில் என்ன பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்க கொண்டிருக்காங்க, LinkedInல ஏன் இந்த மிகப்பெரிய அளவுக்கு இந்த வேலை இழப்புகள் ஏற்பட்டது, இன்னமும் தொடர்ச்சியாக அடுத்து வேலை இழப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செய்திகள்லாம் நம்ம நேயர்களுக்கு சென்று சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.